முடிவுக்கு வரும் திமுக கோட்டையின் சகாப்தம். Annamalai பிரச்சாரத்திற்கு பிறகு திமுகவிற்கு வந்த சிக்கல். காலம் காலமாக திமுகவின் கோட்டையாக சென்னையை திமுகவினர் பயன்படுத்தி வந்தனர். இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு அது அப்படியே இந்த சகாப்தம் முடிவுக்கு வந்துவிடும் என்று கூறப்படுகிறது. திமுக சார்பில் மத்திய சென்னையில் தயாநிதி மாறன் போட்டியிட்டு வெற்றி பெறுவார். இந்த தேர்தலில் அது தலைகீழாக மாறிவிடும் என்று அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. மத்திய சென்னையில் திமுக சார்பில் போட்டியிடும் தயாநிதி மாறன் பிரச்சாரத்திற்கு சென்றபோது அவரை அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மக்களுடன் வேட்பாளர் தயாநிதி மாறன் வாக்குவாதம் செய்வது போன்ற வீடியோக்கள் இணையத்தில் பரவி வந்தது. இதனையடுத்து பாஜக சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்களை ஆதரித்து Annamalai பிரச்சார கூட்டத்தில் பேசினார். அப்போது தயாநிதி மாறன் கோடிக்கணக்கான ஊழலை மறைத்துவிட்டார். அண்ணன் கேபிள் டிவி நடத்துகிறார், தம்பி எம்பியாக அந்த துறைக்கு வருகிறார், அண்ணனின் ஊழலை தம்பி மறைக்கிறார் என்று கூறினார். இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகுதியற்றவர் யார் என்றால் மத்திய சென்னையில் பாராளுமன்ற வேட்பாளர் தயாநிதி மாறன் தான். ஆனால் மக்கள் நீங்கள் சரியான முடிவை தான் எடுத்துள்ளீர்கள். பிரச்சாரத்திற்கு வரும்போது கருப்பு கொடி காட்டுவதும் வார்டின் தெருவில் வந்தால் கூட நாங்கள் விடமாட்டோம் என்று இருப்பது சரியான முடிவு எடுத்துள்ளீர்கள் என தெரிவித்தார். உண்மையான ஜனநாயகம் என்பது இதுதான். பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் இங்கு ஏற்பட்ட வெள்ள பாதிப்பின் போது நிச்சயம் நீங்கள் பார்த்திருப்பீங்க மக்களுக்காக எப்படி வேலை செய்தார் என்று. வெள்ளத்தில் நின்று உதவி புரிந்தார். அப்போது அவரிடம் எந்த ஒரு பதவியும் இல்லை. ஆனால் பதவி இருந்து தயாநிதி மாறன் இந்த பக்கம் எட்டி பார்க்கவில்லை. இதுதான் திமுகவின் லட்சணம். மக்களே, சிந்தித்து வாக்களியுங்கள். திமுக இதுவரை சொன்ன வாக்குறுதியை எதையும் நிறைவேற்றவில்லை. எழுபது ஆண்டுகள் அனுபவித்தது போதும், மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று Annamalai கூறினார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக தயாநிதி மாறன் மத்திய அரசு வெள்ள பாதிப்புக்கு என்ன செய்தது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் எங்களை போன்றவர்களை அடக்கி பேச சொல்வதால் தான் Annamalai போன்றவர்கள் பேசுகிறார்கள் என்று கூறினார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் இணையத்தில் நீங்கள் கொடுத்ததாக சொல்லும் ஆறாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரணத்தில் ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் மத்திய மோடி அரசாங்கம் தந்த பேரிடர் மேலாண்மை நிதியில் இருந்து தரப்பட்டது. அந்த பணமும் பாதிப்படைந்த தொன்னூற்றி எட்டு சதவீத மக்களை போய் சேரவே இல்லை என்பதால் தான் மக்கள் உங்களை எல்லா இடங்களிலும் விரட்டி அடிக்கிறார்கள். அதற்கும் கணக்கில்லை. மழைநீர் வடிகாலுக்காக செலவு செய்யப்பட்ட நான்காயிரம் கோடி ரூபாய்க்கும் கணக்கில்லை. அது சரி, முன் பின் தொகுதி பக்கம் வந்திருந்தாதானே இதெல்லாம் தெரியும் என சரியான பதிலடி கொடுத்துள்ளார். மேலும் வில்லிவாக்கம் பகுதியில் பிரச்சாரம் செய்த வினோஜ் பி செல்வம் தாமரை மீது மக்கள் காட்டும் பாசமும் அன்பும் அலாதியானது. எனவே மத்திய சென்னையில் பாஜகவின் வெற்றி தவிர்க்க முடியாதது என அவர் குறிப்பிட்டிருந்தார். திமுகவினரை மக்கள் வார்டு உள்ளே விடாத நிலை ஏற்பட்டு உள்ளது. சென்னை முழுக்க இதே பிரச்சனை எழுந்துள்ளதால் எதிர்க்கட்சிகளுக்கு ஆதரவாக இது திரும்பியுள்ளது. திமுக கோட்டை என்று சொல்லும் பகுதியில் பாஜகவுக்கு தற்போது ஆதரவு அதிகரித்துள்ளது. Annamalai யின் பேச்சுக்கு பிறகு மத்திய சென்னையில் பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வத்திற்கு ஆதரவு பெருகியுள்ளது. நடைபெறும் தேர்தலில் மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார் என்பது நன்றாகவே தெரிகிறது.